Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம பாக்கியம் வந்து யதார்த்தமாக வந்து வைகுண்டம் வீட்டுக்கு வரலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்காங்க. காய்கறி சின்ன வெங்காயம்லாம் உரிச்சிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம சூடாமணி அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வீட்டுக்குள்ளே வந்தவங்க சூடாமணியை பார்த்துட்டாங்க. அண்ணி வந்துட்டீங்களா, அண்ணி அண்ணி வந்துட்டீங்களா, இத்தனை வருஷம் உங்களை தான் நாங்கள் தேடிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி தேம்பி தேம்பி வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க அந்த இடத்துல. நம்ம சூடாமணியும் அழுவுறாங்க. ஒரு பக்கம் பாக்கியமாக ஹக் பண்ணிட்டு அழுவுறாங்க. ஐயோ பசங்களுக்கு இன்னும் யார் என்ன எதுன்னு தெரியாது, இவங்க என்ன இப்படி அழுதுகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லு, இல்லாட்டி பசங்க எதுவும் கேட்ட போகிறாங்கன்னு சொன்னோன்னா பரணி வேக வேகமாக ஓடி வராங்க. அந்த இடத்துல யாரோ அழுவுற மாதிரி இருக்கேன்னு சொல்லி மூணு தங்கச்சிங்களை வந்து வெளியில் வந்து பார்க்கலான்னு வந்துகிட்டு இருக்காங்க. உடனே தள்ளி நில்லுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லும்போது அம்மாவுக்கு இன்னும் எந்த விஷயமும் தெரியாது, அதனால தான் அழுவுறாங்க அத்தை. ஏய் சூடாமணி வந்திருக்கா, என்கிட்ட கூட ஒரு வார்த்தை கூட சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து நம்ம பாக்கியம் வந்து அவங்க பொண்ணை வந்து கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. அம்மா சும்மானு இருமா, இங்கே வேற ஒரு சமாச்சாரம் நடந்துகிட்டு இருக்கு. முதல்ல இவங்க தான் அம்மான்னு வீட்டில் இருக்கிற எனக்கு, சண்முகத்துக்கு, அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வைகுண்டத்துக்கு மூணு பேருக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்குமே தெரியாது. இவங்க அம்மாவோட ஃப்ரெண்டுங்கிற மாதிரி தான் சொல்லி கூட்டிகிட்டு வந்திருக்கோம், அதை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டி அப்படி சொல்லணும், பசங்களுக்கு தெரிஞ்சு அவங்களும் சந்தோஷப்படுவாங்கல்ல. அம்மா இப்போ வரப்போகிறாங்க, நான் சொன்னதை மட்டும் செஞ்சால் போதும், தேவையில்லாமனு யோசிக்காத அப்படின்னு சொல்லும்போது சரிடி அப்படின்னு சொல்லும்போது யார் இங்கே யாரோ அழுத மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லும்போது உடனே வந்து சமாளிக்கிறாங்க. இல்லைம்மா சின்ன வெங்காயத்தால் உரிச்சிக்கிட்டு இருந்தானா அதனால தான் கண்ணில் வந்து தண்ணீர் வந்துச்சு, அப்படின்னா அதுக்கு வந்து இவ்வளோலாம் சத்தமாக வந்திருக்காதே அப்படின்னு சொல்லும்போது அது வேற எங்கேயாவது சத்தண்டி, நான் இங்கே தான் நான் குத்துக்கல் மாட்டு நின்றுக்கிட்டு இருக்கேன், இங்கெல்லாம் அப்படி எதுவும் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லும்போது என்னத்த நீங்களும் வந்து கண்ணில் வந்து கண்ணீர் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது என்ன பண்ணுறது, சூடாமணியை பல வருஷம் கழிச்சு பார்த்தா கண்ணில் தண்ணீர் வராமல் என்ன வருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க மனசுலயே. அம்மா கேட்குறாங்கல்ல சொல்லுமா, அதே சின்ன வெங்காயம் தான் அவங்க கண்ணிலையும் பட்டிருக்கோம், அதனால தான் கண்ணில் வந்து தண்ணி வந்திருக்கு, இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமானு வைகுண்டம் வந்து சூப்பராக வந்து சமாளிக்கிறாங்க. அப்பா வாழ்க்கையிலே உருப்படியான காரியம்னா அது இதுதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அந்த இடத்துல. ஏ உங்களுக்கெல்லாம் ஸ்கூலுக்கு அது மட்டும் இல்லாமல் வேலையெல்லாம் இருக்குல்ல, அந்த வேலையெல்லாம் கிளம்புங்கன்னொன்னே அவங்க எல்லாரையும் பத்திரமா வந்து அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு தான் என்ன நடந்துச்சு, இத்தனை வருஷம் நீங்கள் எங்கே போனீங்க, எல்லாத்துக்கும் காரணம் உன் புருஷன்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, நீ அந்த நகையை பார்த்தல்ல பெட்டி பெட்டியாக எடுத்துகிட்டு போகிறத? ஆமாம் பார்த்தேன், அது யார் வந்து எடுத்தாங்கன்னு தெரியுமா? உன் புருஷன் தான் வந்து எடுத்து வீட்டில் இத்தனை வருஷமாக மறைச்சி வச்சுருந்தாங்க. அது அவர் இந்த ஊருக்கு பண்ண தப்பு, இந்த குடும்பத்துக்கு பண்ண தப்பு சொல்லட்டா அப்படின்னு சொல்லும்போது அதை ஒரு நபர் வந்து எடுக்க போனாங்களே, எடுக்க போனப்போ வந்து அவங்க தனியாக வந்து எடுத்து வச்சுக்கிட்டாங்க போல இருக்க அந்த நகையெல்லாம். சவுந்தரபாண்டிக்கும் அந்த ஒரு நபருக்கும் ஏதோ வந்து பண விஷயத்தில் வந்து தகராறு வந்ததுனால சவுந்தரபாண்டி இது மாதிரி பண்ணிட்டாங்க. உடனே வந்து அந்த இடத்துல வந்து இருந்த சூடாமணி மேலே பழியை போட்டு இவங்க வந்து உள்ளே வச்சுட்டாங்க. உள்ளே வைக்கும்போது எனக்கும் சண்முகத்துக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், உன் குழந்தைங்களை நல்ல விதமாக பார்த்துக்கிறேன்னு சொல்லி ஏகப்பட்ட வாக்குறுதி கொடுத்தனால இவங்களும் சரிங்கிற மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. கடைசியில் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு ஒட்டுமொத்த வரலாறையும் சொல்லி முடிச்சிட்டாங்க அந்த இடத்துல. இருடி இப்போ அண்ணி கூட நான் இருக்கிறத விட அங்கே போய் ருத்ர ஆட்டம் ஆட போகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சிருச்சுன்னு அவங்க முன்னாடி காட்டிக்காதீங்க, காட்டிக்கிட்டீங்கன்னா பெரிய பிரச்சனையாயிடும். சரிடி நான் பார்த்துக்கிறேன், அதுக்கு முன்னாடி எனக்கு முடிக்க வேண்டிய வேலையெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே மாசா வந்து தலைமுடியெல்லாம் வந்து கலைச்சி விட்டுட்டு விரித்து விட்டுட்டு வீட்டுக்கு வேக வேகமாக வராங்க. ஏய் சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லி செம மாசா வந்து கத்துறாங்க. நம்ம பாக்கியம்மா வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். ஐயா அம்மாவுக்கு வந்து சாமி வந்துருச்சு. எனது சாமி வந்துருச்சு அப்படி ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது, ஆமால நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவம் தான் அப்படின்னு சொல்லும்போது வீட்டில் வந்து எசைக்கு வந்து இல்லவே இல்லை. நம்ம சனியன் அண்ணன் சவுந்தரபாண்டி அப்புறம் பாக்கியம் மூணு பேர் தான் இருக்காங்க. என்னெல்ல காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. சூடாமணி மேலே பழி போட்டு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லும்போது இவளுக்கு எப்படா இதெல்லாம் தெரியுது, நீ பண்ணி வச்ச பாவம் பின்னாடியே உன்னை துரத்துது, துரத்துறது மட்டும் இல்லாமல் உன்னை அடிக்காமல் விடாதுங்கிற மாதிரி மாஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் உன்னை இத்தனை நாளாக வந்து ஏதோ இந்த குடும்பத்துக்காக வந்து ஏதோ வந்து தில்லுமுள்ளு செய்கிறேன்னு பார்த்தா இப்போ இவ்வளோ பெரிய பாவம்லாம் பண்ணி வச்சிருக்க, அது மட்டும் இல்லாமல் அப்படின்னு சொல்லி சாமியாடியே அந்த இடத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம பாக்கியம். அதனால பாக்கியத்துக்கு எதுவும் இந்த விஷயம் தெரியாது, சாமியே வந்து சொல்லுதா அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி சாட்டி எடுத்து சும்மா உரி உரின்னு உரிக்கிறாங்க. பாக்கியம் அடிக்காத அடிக்காத, ஒரு அம்மன் பேரை சொல்கிறாங்க. அந்த அம்மன்னா நான் உன்னை அடிக்கிறதுக்கு தான் வந்தேன், எவ்வளோ பெரிய நம்பிக்கை துரோகம் செஞ்சிருக்க அப்படின்னு சொல்லி சும்மா உரி உரின்னு உரிக்கிறாங்க. அந்த குடும்பத்துலேருந்து எல்லா பழியும் பாவமும் தீரப்போகுது, நீ இனிமேட்டு அந்த பழி பாவத்தை சுமக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு. சண்முகமும் பரணியும் கூடிய சீக்கிரம் இது எல்லாத்தையும் வந்து வெளியில் வந்து கொண்டு வருவாங்கன்னு சொன்னோன்னே அப்படியே வந்து லைட்டாக வந்து மயங்கி விழுவுற மாதிரி காட்டுறாங்க. அம்மா அம்மம்மாங்கிற மாதிரி கத்துறாங்க அந்த இடத்துல. நம்ம சவுந்தரபாண்டி செம்ம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் ஏ இது எல்லாம் இவளே வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாளா, இல்லாட்டி இந்த விஷயம் வந்து யார் மூலியமாக தெரிஞ்சிருக்குங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி கேட்கும்போது, ஐயா Shanmugam bharani இவங்கெல்லாம் சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை சரிங்களா, அவங்க இந்த விஷயத்த சொல்லணும்னா என்றைக்கோ சொல்லியிருப்பாங்க, இன்றைக்கி கூப்பிட்டு வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, உண்மையிலே அம்மன் தான் வந்து உங்களை அடிச்சிருக்காங்க அப்படியாடா அப்படின்னு சொல்லி யோசி.